நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். எல்லாருமே இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்திய நாட்டில் இருந்து மட்டுமல்லாது பல வெளி நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த நிறைய மக்களை வந்து அந்த நாடு வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த திருப்பி அனுப்பின விதம் வந்து ஒரு மனித தன்மையை மீறிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகம், எல்லா அரசியல் கட்சி மற்றும் எல்லா நாடுகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நாட்டினுடைய குடியுரிமையை வாங்காத வேற ஒரு முறையில் அந்த நாட்டுக்கு குடியேறிய மக்களை வந்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி அமெரிக்க நாடு இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஸோ இந்தியாவில் இருந்து மட்டும் அமெரிக்காவுக்கு குடியேறிய நமது மக்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பேர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் நூற்றி அஞ்சு பேர் என்னவோ இன்னைக்கு அவங்களுடைய போர் விமானத்தின் மூலிமா கை கால்களில் விலங்கு போட்டு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி நிறைய கருத்து கணிப்பு நிறைய ஊடகங்களில் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பொதுவான கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், வளர்ந்த நாடு அப்படின்றது அமெரிக்கா. எல்லாருமே நாட்டினுடைய பேருக்காகவும் அங்கே போனால் நம்ம வந்து நல்ல வளமுடன் வாழலாம், மற்றவங்க மாதிரி நாமளும் அந்தஸ்து பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நிறைய நபர்கள் டாலரில் சம்பளம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க சேர்த்து வச்சு அவங்க தாத்தா பாட்டி கொடுத்த சின்ன சின்ன வீடு, கொஞ்சம் கொஞ்சம் நிலம், இது எல்லாத்தையுமே விற்றுட்டு அமெரிக்காவுக்கு போனால் நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு கனவோடு அங்கே போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து அதிரடியாக அந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்ல, இந்தியாவில் இருந்து மட்டுமல்ல, உலக நாடுகளில் இருந்து போன அத்தனை மக்களுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் ஒரு வளர்ந்த நாடாக இருந்தும் அமெரிக்க அரசு ஏன் இப்படி வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற ஒரு முறையில் நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும், ஒரு கைதியாக இருந்தாலும் அவங்களை எப்படி நடத்தணும், அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்றது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்குது. நம்முடைய மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக அந்த மாதிரி வருவதை நிப்பாட்டி ஏதோ ஒரு வகையில் அவங்க அமெரிக்கா நூற்றி அஞ்சு பேர் இந்த மாதிரி விலங்கு போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேதனையை பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தக்கூடிய செயலாக இருக்குது. அவங்க நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, நம்ம கூட பிறக்காத சகோதரி சகோதரிகளாக அவங்க இருக்காங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா கூட அதுக்கு அந்த கை விலங்கு கால் விலங்கு கலட்டி விடப்படலை, அப்படியே தான் நாங்கள் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனக்குமரல்களை நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி இருக்கக்கூடிய அந்த நபர்களை கண்டிப்பாக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் நம்மளுடைய விமானத்தை அனுப்பி அவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு கண்ணியமாக இருக்கும் அப்படின்றத எல்லா அமெரிக்கா சென்ற இந்திய மக்களின் சார்பாக கண்டிப்பாக நம்ம கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் உறவினர்கள் யாராச்சும் அமெரிக்கா போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் நல்லபடியாக இந்தியா திரும்ப வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை கண்டிப்பாக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் எடுக்கும். அதே போல் இந்த மேல்நாட்டு மோகத்தால் நிறைய நபர்கள் இந்தியாவை விட்டு வெளியில் போனால் நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், பணம் காசோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது தப்பு கிடையாது. நம்ம அங்கே போகக்கூடிய முறைகள் சரியான முறையா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. முறையாக பாஸ்போர்ட்டு வாங்கினவங்க எல்லாமே கண்டிப்பாக அங்கே தான் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து அந்த பாஸ்போர்ட்டு கூட எடுக்கிறதுக்கு ஒரு பொருளாதாரம் இல்லாத சூழலில் எப்படியாச்சும் அமெரிக்காவுக்கு போனால் நம்ம செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோட அங்கே போயிருக்கிறாங்க. இவ்வளோ நாள் அங்கே இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ட்ரம்ப் வந்து இந்த அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறாங்க. எங்கள் நாட்டை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு வெளிநாட்டில இருந்து யார் வந்தாலும் நாங்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம், முறையில்லாமல் யார் வந்தாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் அவங்க அந்த மக்களை நடத்தி அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பி வச்ச விதம் தான் வந்து ஒரு மனிதத்தன்மை மீறலுக்கு உண்டான செயலாக இருக்குது. அது உண்மையிலுமே நேரில் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்குது. அவங்க இந்த மாதிரி குடியுரிமை இல்லாத முறையில் எங்கள் நாட்டுக்கு குடியேறவங்கள நீங்கள் அவங்க நாட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நாட்டினுடைய அந்த தூதரகத்துக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்க அவங்கவுங்க நாட்டிலேருந்து விமானங்களை அனுப்பி கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்ணியமாக இருந்திருக்கும். பட்டு திடீர்னு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்ததுனால வெளிநாட்டுக்கு போனவங்க மட்டுமல்ல, அவங்கள அனுப்பி வச்சுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப மன வருத்தத்தோட நம்ம சொந்தக்காரங்க, நம்ம மகன் நம்ம மகன் எப்படி வருவான், என்ன சூழலில் வருவான், வருவானா வரமாட்டானா அப்படின்ற பல கேள்விகளோட வருத்தத்தோட இருக்கிறத இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. கண்டிப்பாக இறைவனை வேண்டிக்கிங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா யார் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் சரியான முறையில் அதுக்கு என்ன பாஸ்போர்ட் விசா எடுக்கணுமோ அது சரியான முறையில் எடுத்து போனீங்க அப்படின்னு சொன்னால் எந்த நாட்டுக்கும் உலகத்தில் போகிறதுக்கு எல்லா உரிமையும் எல்லாத்துக்கும் இருக்குது. அதை நாம் சரியாக செய்யாமல் போனால் தான் இந்த பிரச்சனைலாம் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சரியாக செஞ்சுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. சொந்த நாட்டில் இல்லாத ஒரு சந்தோஷம் வெளிநாட்டில் பணத்தால் வருதா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தளவுக்கு கிடையாது. ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது ஒரு முறை தான். அதுலேயே பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் அப்பா அம்மாவை பிரிஞ்சு, மனைவியை பிரிஞ்சு, பெற்ற குழந்தைங்களை பிரிஞ்சு, பணத்துக்காக மட்டுமே வெளிநாட்டில் போயிட்டு வந்து வயசான காலத்தில் இந்தியாவுக்கு வந்து என்ன சந்தோஷத்தை காண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. இருக்கிற வருமானத்தை வச்சு நிறையான முறையில் சிறப்பான முறையில் வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் குழந்தை குட்டிகளோட, அப்பா அம்மாவோட, பேர குழந்தைகளோட இருக்கிற காலத்தை சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்காக வெளிநாடே போகாது அப்படின்னு நான் சொல்ல வரல. போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் போகலாம். போகணும் அப்படின்னு கனவோட இருக்கிறவங்க அந்த கனவோட இந்தியாவில் நிறைய வேலைகள் இருக்குது, அதை செஞ்சாலே நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்றதையும் இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு இன்று ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.